கேட்கிறேன், சீமா இந்த தேர்தல் ஈரோடு தேர்தலை புறக்கணிச்சிருந்தா தமிழ்நாடு அழிஞ்சு போகுமா? இல்ல அவன் ஆட்சி தான் கவுந்துருமா? ஒரு ஆணி கொடுக்க முடியாது, ஒரு ஒண்ணு நக்காது. தேவையில்லாத வேலை உங்களுக்கு. நான் சரி, இனிமே முறையா அரசியல் பண்ணுங்க. முத எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் எண்ணுவது இலக்கு. முதல் தெரிஞ்சுதானே அப்புறம் இருந்தோம். அதாவது எல்லா கட்சியிலுமே புறக்கணிங்க, எல்லா கட்சியுமே புறக்கணிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக புறக்கணிச்சு, திமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுக புறக்கணிச்சு. காரணம் என்ன, அவங்க என்னென்ன வேலை பார்ப்பாங்கன்னு தெரியும். போலீஸ் உடந்தையா இருப்பாங்க, கலெக்டர் உடந்தையா இருப்பாங்க, தேர்தல் அதிகாரி உடந்தையா இருப்பாங்க. ஏன்னா கவனக்குறைவா பண்ண மாட்டாங்க. வேட்பாளருக்கு காசு கொடுப்பாங்க, கொலுசு கொடுப்பாங்க, நகை கொடுப்பாங்க, குடம் கொடுப்பாங்க, எல்லாமே கொடுத்துக்கிட்டே வருவாங்க. இதுல கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஆட்சி நடக்குது, ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு சடங்கு மாதிரி தேர்தல். ஏன்னா ஒரு தேர்தலை இடைத்தேர்தலை ஜெயிச்சாலும் ஒண்ணும் இல்ல, தோத்தாலும் ஒண்ணும் இல்ல. இதுக்கு மெனக்கட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நம்ம ஏற்கனவே சொன்னோம், இதனால எடப்பாடி போட்டியிடல, பாரதிய ஜனதா போட்டியிடல, விடுது எல்லா கட்சியுமே போட்டியிடல. ஏன்னா தேவையில்லாத வேலை, மனித சக்தியை விரயமாக்க கூடாது. அதே நாங்க, ஏன்னா அவங்க அராசகம் பண்ணத்தை செய்வாங்க. அதிகாரிகள் ஒத்துழைத்தே போவாங்க. ஒத்துழைக்கிறது என்ன, கண்டுக்கிற மாட்டாங்க. என்ன பண்றது, ஒரு தொகுதியில அதிமுக ஆட்சி இருந்தா எத்தனை பண்ணேன், திமுக ஆட்சி அத்தை பண்றேன், அவங்களுக்கு சகசமாகி போச்சு. ஆனா களத்துல நிற்கக்கூடிய தலைவர்கள் தேவையில்லாத மனப்புழுக்கத்தை அடையக்கூடாது. தேவையில்லாத மனப்புழுக்கு போய் பணம் போய் கால நேர விரயமாகி தேவையில்லாம உளைச்சல் தொண்டை கட்டி, சீமானுக்கு தேவையில்லாம தொண்டை கட்டி நான் தேர்தலை போட்டியிடாதையா வேணாம். இங்க தேர்தல் நடைமுறை இங்க படு மோசமா இருக்கு. இந்தியாவில் ஒரு மாதிரியா இருக்கு, தமிழ்நாட்டுல படு மோசமா இருக்கு. பொது தேர்தலே காசு கொடுப்பாங்க 500 400, இடைத்தேர்தலை விட்டுவானா அடைச்சு வச்சிருவேன். அடைச்சு வச்சுட்டு காசை அடிச்சு விட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். 5000 10,000. ஏற்கனவே எம்எல்ஏ பூரா சாகணும்னு பழனிக்கு நடந்து போய்கிட்டு இருக்கேன் தமிழ்நாட்டுல. அப்பதான் நம்ம வீட்டுக்கு ஒரு 10,000 கிடைக்கும், 5000 கிடைக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதன் அடிப்படையில் இன்னைக்கு ஈரோட்டில் வந்து நான் நிக்க வேணாம் வேணாம் வாபஸ் வாங்க, ஏன் நிக்க மாட்டேங்கிறாங்க எதிர்கட்சி பூரா அப்படின்னு தேர்தல் டெல்லியில ஆலோசனை நடத்தணும். அப்பதான் இங்க வெடிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்காகத்தான் நான் சொன்னேன். மற்றபடி சீமா நிக்கிறதால எனக்கு லாபம் இல்லை, நட்டம் இல்லை, வீசவும் இல்லை, மணக்கவும் இல்லை. எனக்கு நான் சொல்றது பொதுவா ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்கிறதுக்காக சீமா நிக்க வேணாம்னு நான் சொன்னேன். ஆனா இது கொடுத்து போய் அருவாமனையில விழுந்த கதக சீமா வந்து நான் விழுந்தே, நான் நின்றே ஆவி ஜெயிச்சு ஆவி, நான் செருப்புட்டு அடிப்பேன், ஈவேராவை செருப்புட்டு அடிப்பேன், அவனை விளக்க மாத்திட்டு அடிப்பேன், சும்மா நாச்சுக்கு அரசியல் டெண்டர் நடத்தி இப்ப என்னடாக்கா ஓட்டுப்பதிவு போயிருச்சான். அந்த அம்மா சீதாலட்சுமிங்கிற அம்மா பேட்டி கொடுத்துருச்சு நேற்று. ஒரே அராசகம் பண்றாங்க. போலீஸ்ட கேட்டா அம்மா போலீஸ் சொன்னாங்களா அவங்ககிட்ட அதிகாரம் பெருசுமான்னு சொன்னாங்களா? எந்த போலீஸ் சொன்னேன் அவங்ககிட்ட? ஏய், எந்த போலீஸுமா அதிகாரம் பெருசுன்னு சொன்னேன் சொல்லுவானா? நாங்களா பூவா சுத்திக்கிட்டு இருக்கா காதுல. தாசில்தார்ட்ட போனாங்களாம், எதுக்குமா நீங்க நிக்கிறீங்க, அதிகாரம் பெருசுமா, நாங்க அந்த பக்கம் தான் போவோம் அப்படின்னாங்களா? எந்த தாசில்தார் சொன்னேன்? இவ்வளவு புள்ளி ஓவர கணக்கு பேசுறீங்களா, தாசில்தார் கொடு நான் பேசுறேன், இந்த வார்த்தை சொல்லுவானான்னு பார்ப்போம். ஏமா நாங்கெல்லாம் தாசில்தாரை பார்க்கவே இல்லை, நீங்க மட்டும் தான் தாசில்தாரை பார்த்திருக்கீங்களா உலகத்துல தமிழ்நாட்டுல? நாங்க போலீஸே பார்க்கல, நீங்க மட்டும்தான் போலீஸை பார்த்திருக்கீங்க. அதிகாரம் பெருசுன்னு உங்களுக்கு சொன்னாங்களாம், இவங்க நம்மட சொல்றாங்களாம். ஏன் பொய்ய பொய்ய பேசுறீங்க? பொய்யவே பேசுறதே பொழப்பா வச்சுட்டீங்களா? சீமா கட்சிக்காரையில இருந்து எல்லாம் எங்க இருந்து கத்துக்கிட்டாங்க? நான் தான் நிக்காத நிக்காத வேணா, காசு கொடுப்பாங்க, கொலுசு கொடுப்பாங்க, வேணாம், கடைசியில பறக்கும் படைன்னு சொல்லிட்டு 17வது வார்டுல கொடுத்துக்கிட்டு இருப்பா பணத்தை, 18வது வார்டுல பறக்கும் படை போய் இறங்கும். 18வது வார்டுல கொடுத்துக்கிட்டு இருப்பா, 14வது வார்டுல இறங்கும். ஏப்பா என்னப்பா வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன நீங்க சரியா சொல்லலையா, 14வது வார்டுல சொன்னீங்க, அங்கேதானே போயிட்டு வரோம். ஏய், நான் சொன்னது 14, 16ல ஏன் போனேன்? எங்க காதுக்கு 14ன்னு கேட்டுச்சுங்கன்னு பறக்கும் படையே சொல்லுவேன். இப்படித்தான் சொல்லுவேன். நடக்கும். பொது தேர்தலே பணம் கொடுக்கலையா, பாராளுமன்ற தேர்தலில் பணம் கொடுக்கலையா?
சட்டசபை தேர்தலில் பணம் கொடுக்கல, ஒரு தொகுதியை விட்டுட்டா தேடுவேன் உன்னையா? அப்படியே இதெல்லாம் தேவையில்லாத வேலை விரையப்படுத்தாத. நீங்க பேர் வாங்கணுங்கிறக்காக, நீங்க களத்துல நான் தான் பெரிய ஆளுன்னு கண்டுங்கிறதுக்காக சும்மா ஒரு தேர்தல் வந்து விரயமாக்காதீங்க. நான் சொன்னேன்ல, இந்த இப்ப எதுக்கு புலம்புற? சீதாலட்சுமி புலம்புறாங்க, என் தம்பி என் அக்கா என்னை மோசம் பண்ணிட்டாங்க, ஓட்டு போற அங்கிருந்தே போடு, அங்கிட்டு தான் போடுவேன், அங்கிட்டு தான் போடுவேன். 5000 10,000 வாங்கிட்டு உனக்கா போடுவேன்? சும்மாவே இன்னும் 400 300க்கு வர போவேன் தமிழ்நாடுக்காரன். 5000 10,000 தூக்கி போட்டா நான் கூட ஓட்டு போடாம என்ன பண்ண போகுது? அங்கேயே கடந்துக்கிருவேன், ஸ்டாலின் ஆபீஸ்லயே கடந்துக்கிருவேன். சும்மா நினைக்கிறீங்களா? நீங்க சொல்ற போற கேக்குறங்க, நாங்க கேனேனா இருக்கேன்? எங்க போனாலும் போனாங்களாம், அதிகாரம் பிரச்சனை சொன்னாங்களாம், எங்க போனாலும் சொன்னாங்களாம். நான் கள்ள ஓட்டு போடுறத மாதிரி நாங்க தடுக்க முடியாதுன்னா நான் அதிகாரி எவன் சொன்னேன் சொல்ல சொல்லு, அந்த அதிகாரியை வெளியிடு, நான் பாக்குறேன். இதெல்லாம் சொல்லியிருப்பானான்னு பார்ப்போம். என்ன நீங்க என்ன, நாங்களாம் இந்த நாட்டுக்குள்ள வாழ்றோமா இல்ல அமேசான் காடுக்குள்ள நீங்க வந்திருக்கோமா? நாங்க என்ன பேச்சு இதெல்லாம்? பேச்சு தப்பு, பேச்சு தப்பு. பேச்சு எலெக்ஷன்ல நிக்க கூடாதுன்னு நின்றுட்டியா, வீங்குங்க, வாங்கிக்கங்க. யாருக்கு என்ன உங்களுக்கு கொளுத்து போய் நீங்க ஆய்வுன்னு பேசிக்கிட்டு அவனை பிடிச்சி அடிக்க இவனை பிடிச்சி அடிக்க கொள்கை ரீதியை நீங்க வாங்கன்னு நான் சொன்னேன். நான் என்ன சொன்னேன்? இந்த ஒரு தேர்தலை ஜெயிச்சாலும் ஒண்ணும் போறது ஆட்சி கௌரவ போறது இல்ல. திமுக தோக்கணும் ஆட்சி கௌரவ போதா? சரி, நீங்களே ஜெயிச்சிருவிய, நீங்க புதிய தமிழ்நாடு அமைச்சிருவீங்களா? இந்த தொகுதியில ஒண்ணுமே செய்ய முடியாது, ஒரு ஆணி புடுங்க முடியாது. வெட்டி வேலை, வீண் வேலை, வெட்டி வேலை. அங்கேயும் போய் காசை வாங்கிட்டு அந்த அம்மா அங்கிட்டு போவோம், நீங்கள் இங்கிட்டு போவிய. இது வேற, இது தேவையில்லாத வேலையா? எட்டியா எதுக்கியா வெட்டி வம்ப வளர்க்குறியா? ஏய், வெட்டி வம்ப ஏயா வளர்க்குறியா? நான் சொல்லி நிக்காத, தேர்தல் அதிகாரி வரட்டும், தலைமை தேர்தல் வரட்டும், ஏன் நிக்க மாட்டீங்கன்னு விசாரணை வரட்டும், விசாரணைக்கு வருவேன். ஐயா காசு கொடுக்குறேன், மோதிரம் கொடுக்குறேன், ஏழை பாலங்க நிக்க முடியல, சனநாயகம் முறைப்படி நடக்கலை, இங்க ஓட்டு முறைப்படி நடக்கலையா அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்தியா முழுக்க அது எதிரொலிக்கும் நான் சொன்னல. ஏழை பால் ரேசரி சாப்பிட்ற எம்எல்ஏ ஆகணும் அந்த நாட்டுல, ஏன் ஆசாதையா? ரேசரி சாப்பிட்ற இருக்கு, உடுத்துன துணிக்கு மறு துணி இல்லாதவங்க எம்பி ஆகணும். அப்படி உருவாக்கணும் என் நாடை. சும்மா ஓட்டுக்கிட்டு நம்ம ஆய்வு தெளி இல்லாத பொருளாத அடிச்சுக்கிட்டு விஜய் வர்றேங்கிறக்க நீங்க அடிச்சா அதுக்கு நாங்க என்ன பண்றது? அதுக்கு நாங்க என்ன பண்றது? உங்களுக்கு விஜய் வருவியா இன்னொருத்த வருவியா, அதுக்கு நாங்க என்னப்பா பண்றது? நீ ஏன் நின்ற? உன் வேட்பாளர் இப்ப எதுக்கு புலம்பணும் அதை சொல்லு. இதெல்லாம் நடக்கும்னு ஏற்கனவே தெரியும்ல, உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லா பால் குடிக்கிற பப்பாவுக்கு கூட தெரியும் தமிழ்நாட்டுல. இப்ப வந்துகிட்டு என்ன நாடகம் நடிக்கிறீங்களா நீங்க? தோத்து போடு, எல்லாருக்கும் ஓட்டுதேன், நல்லா தெரிஞ்சுக்க. உங்களுக்கு 5000 ஓட்டு விழுகுது, 10,000 ஓட்டு எங்களுக்கு தேவையில்லாத விஷயம், அதுக்குள்ளே நான் வரல. நீங்க ஒரு தொகுதி ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க அமைச்சர்? கால நேரத்தை ஏன் வீணடிக்கிறீங்க எல்லாரும்? சீமா, கால நேரத்தை ஏன் வீணடிக்கிற? அதுக்கு எனக்கு விளக்கம் சொல்லியா முதல்ல. அவங்க நீங்க நிக்கலன்னா என்ன நாடு என்ன தமிழ்நாடு இல்லாம போயிருமா? நான் கேட்கிறேன், சீமா இந்த தேர்தல் ஈரோடு தேர்தலை புறக்கணிச்சிருந்தா தமிழ்நாடு அழிஞ்சு போகுமா? இல்ல அவன் ஆட்சி தான் கவுந்துருமா? ஒரு ஆணி கொடுக்க முடியாது, ஒரு ஒண்ணு நக்காது, தேவையில்லாத வேலை உங்களுக்கு. நான் சரி, இனிமே முறையா அரசியல் பண்ணுங்க. முதல் எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் எண்ணுவது இலக்கு. முதல் தெரிஞ்சுதானே நின்ற, அப்புறம் இருக்க திருப்பி நோட்டை சொல்றோம் வேட்பாளர் விட்டுட்டு. இது நல்லது இல்ல, மக்களை தவறா நடத்தக்கூடாது. தப்பு தப்பா பேசுனீங்க, விரட்டி அடிக்க தவிர உங்களுக்கு வழி இல்லை. யாரையா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி விரட்டி அடிக்கிட்டேன், அண்ணா திமுக விரட்டி அடிக்கிறேன், நாம் தமிழர் விரட்டி அடிக்கிறேன். பொய் பேசாது, உண்மையை பேசு. கள நிலவரத்தை பார்த்து பேசுனா பேசுனதை அப்புறம் திருப்பி மாத்தி பேசக்கூடாது. அந்த அரசியல் அதுதான் உண்மையான மக்களை வழி நடத்தும்.